ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் ஒரு அருமையான பூஜையை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷலான பூஜை. அதுக்கு பேர் வந்து தன ஆகர்ஷண சங்கல்பம். அதாவது இந்த தன ஆகர்ஷண சங்கல்பம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் பயன்படுத்தப்பட்டு அனுபவத்தில் பல நன்மைகளை கண்டு மனவளக்கலை அன்பர்களுக்கு சிபாரிசு செய்யப்பட்ட ஒன்று தான் இந்த ம தன ஆகர்ஷண சங்கல்பம். ஆகையினால இந்த பூஜையை நம்பிக்கையோடு நாம் செய்யும்போது அருள் தந்தையின் அருளும் கிடைக்கும். அதோட நம் வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், செல்வ வளம் அனைத்தும் கிடைக்கும். அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம், வாழ்க வளமுடன்.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொல்லால் மட்டும் நம்.